அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
கதிரவா, உன் வருகை தான் எதிர்பார்த்துக் கொண்டேன். உன் தந்தை கோட்டைக்காக ராபர்ட் நாட்டை கண்ணை இமைபோல் காத்தான். அவன் இறந்து பிறகு இந்த நாட்டை யார் கரத்தில் ஒப்படைப்பு கண்ணுற்று பார்த்தால் உன்னை தவிர மற்றவன் கண்ணுக்கே திறவில்லை. என் நாட்டின் பொறுப்பு உன் கரத்தில் ஒப்படைத்து பெற்றுக் கொள்வாய்.
ஆகட்டும் அண்ணா.
கோட்டை காவலன் கதிரவன் கோட்டை காவலன் கதிரவன்.
வாழ்க வாழ்க கதிரவன் வாழ்க.
என் நாட்டு மக்கள் இதுவரை இருவழியைப் போல் காத்து வந்தேன். உன் நாட்டை கரத்தில் ஒப்படைத்திருக்கிறேன். கண்ணை இமை போல் காப்பது உன் கடமை.
ஆகட்டும் ஐயா, தவறவே மாட்டேன்.
கடமைத்தவன் நாட்டை காப்பாய். சீக்கிரம் கொண்டு வரலாம்.
நாட்டை பாதுகாக்க கடமை உனது.
ஆகட்டும் ஐயா, போயிட்டு வாங்க.
வார்த்தைகளா சென்று வருகிறேன்.
வேலை தேடி வந்தேன், நாட்டு மன்னர் பதவி கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. நாட்டு நகரோல வர வேண்டும். சென்று வருகிறேன்.
ஆதியாய் அனாதையாய் அருமறை பரனாய் ஜோதியாய் சுடராய் சூழ்வினை விளக்காய் உத்தமன் உத்தமி உள்ளத்தில் எவர் ஒருவர் குடிகொண்டிருப்பாயோ அன்னை கருமாரி காத்து ரட்சிப்பாயாக. முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி 2 நாட்களாகி வரவில்லை. முப்படைகளை சந்திக்க வேண்டும். நண்பனை காணவில்லையே.
தங்கா என்னங்க தேடிங்க? எவ்வளவு வேலை?
என்ன
எல்லா படையும் எடுத்துட்டு வந்து எல்லையில நிக்க வச்சு வந்துக்கிறேன். ஆமா, 4 ஒயின் ஷாப் ஏழை ஏத்துட்டேன். என்ன நான் சும்மா சண்டை போடுவேன் நான்?
படைகளை நிறுத்தினாய் சரி, ஒயின் ஷாப் எதற்காக ஏலம் எடுத்தாய்?
ஆமா, ஏங்க அது இல்லைன்னா சண்டைக்கு வரமாட்டானுங்க.
என்னடா உரைக்கிறாய்?
அதை போட்டால் தான் டைட்டா நிற்பாங்க, இல்லை கை கால் உதறும்.
அப்படியா?
எல்லாம் சரக்கு அடிக்கிற பார்த்து தெரியுமா? சரக்குலாம் எதுவுமே கிடையாது. குழந்தை பிறந்தா சரக்கு, வயசுக்கு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, டைவர்ஸ் ஆனா சரக்கு, செத்தா சரக்கு, தூங்கி பொதைக்கிச்சு சரக்கு, திருவிழா நடக்கணுமா சரக்கு, அதே திருவிழா நடுப்புற அங்கே நின்று போனோமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடு நடுப்புற நின்று போனோமா சரக்கு, அத்த மாட்டை ஒட்டினோமா அதுக்கு சரக்கு.
உன் எண்ணப்படி ஆகட்டும். பொதுவாய்ப்பயிலே எதுவுமே கிடையாது.
சரக்குலாம் எதுவுமே கிடையாது, எலசினே கிடையாது.
டேய், சரக்குக்கு எலெக்ஷனுக்கு என்னடா சம்மந்தம்?
நானே 6 குவார்டர் வச்சா ஓட்டா போட்டேனா யாருக்கு தெரியும்?
யாருக்கு போட்ட
புல் போது தூக்கி போனாலும் தூக்கி வந்து அங்கே போட்டு வந்தான்.
குட்டிகார பயலே?
எவனை சாமாத்திங்கிற கை வச்சு ஆயிடுங்க என்ன?
டேய், மன்னர் நம்ம இடத்தில் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார்.
ஆமா, அதுக்கு தான் இவ்வளோ எச்சரிக்கை பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படியா?
சரி, நம்ம படம் என்னென்ன படக்குது காட்டுறேன், நீ பார்த்து போ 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 போ.
படைகளை புறப்பட படைகளை சந்திப்பார்.
வேலை தேடி வந்தேன், நாட்டு மன்னர் பதவி கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. ஆடி பாடிக்கொண்டே செல்லுகிற நாட்டு நகரோல வரவருக்காக.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்,
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் யானைப்படை.
யானைப்படை, சேவன்,
5000 யானை, 15,000 வீரர்.
5000 வேலைக்கு 15,000 வீரர்கள் எதற்காக?
என்னங்க பாசுற? யானை குழப்பாட்டு 5000 பேர், யானை சாப்பாடு போற 5000 பேர், யானை மேல சண்டை போறதுக்கு 5000 பேர்.
சரி, அருமை.
இப்படி தான் எதிரி ஜெயிக்க முடியும்.
சேவன், எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டத்தை வகுத்திருக்கிறார்.
அது அது இன்னும் படங்கிது.
அடுத்த படை சந்திப்பார்.
ஓ காட்டுறேன்.
முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே.
முன்னால பாயுது மயில கால, பின்னால தீருது மச்ச கால.
ஓஹோ, முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே. அடக்கி ஆளுது முரட்டு காலே, முரட்டு காலே. நெஞ்சுக்குள் துணிவிருக்கு யாருக்கும் பயமும் இல்லை, வாராதோ வெற்றி என்னைக்கும். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை.
குதிரைப்படை, வில்படை, சேவன், முப்படைகளும் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கிறார்கள்.
மொத்த பேரும் தயாரில் இருக்கிறான். எல்லாரும் ரெடியா இருக்கிறானுங்க.
நண்பா, நாம் படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஆமா
யாரோ ஒரு சின்னஞ்சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே, யாராக இருக்க?
பாத்தியா, காலம் மாறி போச்சு. 2025 அது அது கேள்வி கேட்க ஆரம்பிச்சு தௌலத்துலாம் குடிச்சிட்டு ஆமங்கலம் வந்து முதல்ல அவனை யாருன்னு பார்ப்போம்.
பார்த்தாயா?
ஒரு தலையை தட்டு தட்டுவோம்.
ஏய், இவனை விடலாமா? இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா?
கூடாது. கோபாலான் கமான் கமான்.
புறப்படு.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை.
பிறந்த ஊருக்கு புகழச்சேர், வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஓஹோ, பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார், பண்பாடுவார். பொன்னாலும் உழைத்ததற்கு பொன்னான பலனிருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாகும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே.
பொதுவா
பொதுவாக என் மனசு தங்கம்.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை
ஆடுவாய்.
என்ன பிரேக் டான்ஸ்லாம் ஆடுறது?
ஏய் அப்படித்தான் ஆடுவாங்க பாடுறா.
சின்ன சிறு பொடி பயலே,
பொடி வைக்கிற பையனாவன். டே காலையில எவ்வளோ விற்குதா?
அந்த பழக்கமே இல்லப்பா.
டாடா அவதான் சொன்னாரு பொடி விற்குன்னு.
சின்ன பையனு இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ நீ சின்ன பையன். ஐ காட்டுறான் அந்த பையன்.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
தள்ளி தட்டு பையன்.
உன்னுடைய பெயர், உன் தகப்பன் பெயர்
என்ன கேக்குறீங்களா நீங்க?
ஏய் பத்தியா காலம்
இவரு யாரு?
வர்றா
மாறி போச்சு. தௌலத்துலாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
அதுக்கு தான் ஆதார் கார்டு எடுத்து நம்ம ஜெராக்ஸ் காப்பி எடுத்து எடுத்துன்னு வரணும்.
சொன்ன செய்த படுவாய் பயலே.
யாருன்னு சொல்லு, உங்க கால பேந்துருவான் பாருவான்.
இதே நாட்டை சேர்ந்தவன் மணிவரி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேர.
என்னப்பா?
சாரிங்க சாரிங்க.
சாரி,
ஓ, முப்படை தளபதியார் ஆள வந்த நீங்க தானா? ஐயா வணக்கம் ஐயா.
இன்று போல் என்றென்றும் நல்ல வரையில் இருக்க வேண்டும் என்ற மனதார வச்சு.
டேய் இங்கும் போடுறா இங்கும் போடுறா.
நீங்க வேலைக்காரதுல வயசுல மூத்தவர்.
டேய் வேலைக்காரன் போடுறா.
வணக்கண்ணா.
ஆ 100 நாள் நல்லா இருப்போம்.
100 நாளைக்கு அப்புறம்
இப்போ யாரா 100 நாள் இருக்கிறான்? இப்போ இருக்கிற ஆட்சியே சரி கிடையாதுடா.
ஏன் ஏ
அவன் சாப்பிட்டோன்னு 40 வருஷம் உயிரோட இருக்கிறான், போய் செத்து போறான்.
ஆ
ஆமாண்டா, ஏன்னா அப்போ போகிற ஆட்சி வந்து 3 நாள் உட்காந்து சாப்பிடலாம், 3 வேளை சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
3 வேலைக்கு வரோம். ஆமா உண்மைதான்.
பயிர் கூட கொஞ்சம் அருமையாக இருக்கும். இப்போ அப்படி கிடையாது.
ஆ
சோத்த அடுப்பில் போட்டோன்னே வச்சுக்கின்னு வந்துச்சு. ஒவ்வொன்றும் பொல பொலன்னு ஆயிடுச்சு.
உண்மைதான்.
ஆச்சே சரி கிடையாது, போய் சேர்ந்துறான் விடு. ம்
ஓஹோ சரி வீடு.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா நான் யார் தெரியுமா?
யார்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான். முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மகன். என்னுடைய பெயர் கதிரவன்.
ஏய் நான் முள்ளானியா நான் முள்ளானிய.
இரு Nagappan.
ஓ my God, வராதே. நான் முல்ல
நாக்க நல்லா வழுக்கணும்பா.
நாக்க வைக்குது. எங்கடா டைம் சரியாகுது? எங்கிட்ட வீட்டுக்கு போகிறதுக்கே டைம் சரியாகுதுடா. 2 மணி ஆகுதுடா. ஆ ஆமாண்டா ஆமாண்டா.
அவ்வளோ தூரத்தில் இருக்கிற வச்சுக்கிறான்.
ஐயோ ஆமா, நீ என்ன நகை கடை விளம்பரம் பண்ணிட்டு வந்துட்டியா?
ஓஹோ சரிதான். ஏன் என்ன
நகையா மாட்டேங்கிறா?
இல்லை இரு,
டேய் அரசாங்கத்தை வேலை செய்யண்டா பாரு, ஒண்ணு கிடையாதுடா. நீ
நீ பெட்டில பூட்டி வச்சிருப்ப நீ.
பட்டியில பூட்டி வச்சு.
முன்னாள் கோட்டைக்காரன் நாகப்பன் மகன் கதிரவா, உன் கரத்தலன் அரசாங்கவாள்.
சொல்லுங்கள் ஐயா. என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தாரே கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க சாரிங்க, மன்னிச்சுடுங்க. என்கிட்ட சொன்னார், நான் தான் மறந்துட்டேன்.
உன்னிடம் உரைத்தார், மறந்து விட்டாய்.
ஆமா ம்
சரி ஆகட்டார். கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்ல ஐயா.
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
உண்மைதான்,
அது
ஆகையால் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பியிருக்கிறான். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு செல்கிறோம். மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைவால் காப்பது கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன் ஐயா.
அது
மணிவரி நாட்டு பெண்களை கண்டால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும்.
ஆமாங்க, நாங்கள் காலில் விழுந்து வருவோம்.
சர்வ ஜாக்கிரதை.
அப்படியா?
ரெண்டொரு வார்த்தை பேசிவிட்டு வா வருகிறேன்.
ஆ ஆமாதன் ஆமாதன் ஆமாதன்.
பரம்பரை பரம்பரையா அந்த அரண்மனையில வேலை செய்யறோம்.
சரி,
எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா எல்லாம் வேலை செய்யறோம்.
அரண்மனையில் வேலை செய்றீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுமா?
என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்.
எப்படி?
ஆமா, சரக்கு வாங்கிடணும் வாங்கிடணும், சிகரெட் வாங்கிடணும் வாங்கிடணும், காலம் அழுத்துறான்னு அழுத்துறோம்.
ஏன்னா பழைய ஆளு, நீ எது சொன்னாலும் புது ஆளு.
அது ரேக்கிங்கடா ரேக்கிங்.
காலேஜில் தான்ப்பா ரேக்கிங்கு.
டேய், இப்போ பஸ்ஸில் எவன் ஏறானா அங்கோட ரேக்கிங் தான்டா.
அது எப்படி?
ஆமா, அவன் உட்காரான் பாரு சீட்டு, அது அவனுக்கு மட்டும் தான் நினைப்பான். வேற எவனா உட்காந்தா சூத்தல் தள்ளி விட்டுறான்.
அடி ஓஹோ, சரிப்பா போறேன்.
எல்லாம் அடிச்சு போய் ரேக்கிங் நடக்குது. தெரியுதா? சரி, நான் சண்டைக்கு போறேன், திரும்பி வந்தாலும் வருவேன், வரப்பட்டாலும் மூடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதண்ணா, திரும்ப வரணும்.
என்னப்பா அப்படி கிடையாது.
என்ன
எப்பவுமே உலகத்தில் நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறான்.
எப்படி?
நம்ம தான் பலசாலி நினைக்க கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும்.
ஆ நினைக்கணும்.
சில பேர் அப்படியே நினைக்கிறான், நம்ம தாண்டா பலசாலி, நம்மள ஒன்றும் பண்ணாதடா, அவனு முறுக்குறான்.
என்ன ஆ முறுக்கின்னு போறாங்க.
100ல போச்சோல் 100 வாச்சோல் 108 தூக்கின்னு வர்றாங்க.
அச்சோ, இருக்கக்கூடாது.
அது போலாம் இருக்கக்கூடாது. இந்த தெரு நான் அந்த தெரு தடி தூக்கின்னு வர்றான், அவன் மண்டை ஓட்டிக்கிறான் பாடுறான்னு வர்றான்.
ஓடுற நான் தான் ரவுடி. ஆமா,
அப்புறமேட்டு பார்த்தா அவன் தான் ரத்தத்தோடு ஓடி வர்றான்.
அடே இருக்கக்கூடாது.
அப்படி நினைக்கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும்.
உண்மைதான்.
ஆனால் நான் திரும்பி போய் வரலன்னா என் வீட்டுக்கு பின்சு அனுப்பு.
வரலனா பென்ஷனா?
ஆமா,
Aadhaar card, ration card, PAN card, நிலவரி புக்கெலாம்.
டேய் உன்னமாடா நீங்க மாறல, உன்னமாடா இருக்கிறீங்க உயிரோடு.
ஏன் என்ன? ஏன்
அத்தை மாத்து இத்த மாத்து சொல்லிக்கிறாங்களா? டே நகராட்சி அஞ்சு அஞ்சு காலே தேஞ்சு போச்சுடா.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை,
எத்தினி காடு எத்தினி காடு மாங்காடு வாங்கி வச்சுக்கிறான், ஒன்னுத்துக்கு ஆகலடா.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
அதிகாரி போனோடனே போட்டு அமுச்சிடுவான்.
ஏன்னா
உக்கார சொல்றான், 2 நாள் போத்து வாடா, 3 நாள் போத்து, அவங்க கத்து அவங்க ஆட்டான்.
உண்மைதான்.
அஞ்சு அஞ்சு காலில் ஓதுறாடே, வாடாடா வாடாடா, ஏன்டா அப்படிங்கிறீங்க? நான் நடுஏரில் குடும்பங்கிறேன் போடா.
6 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போவேன். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டெலாம் எப்படி வாங்குறது?
என்னடா நான் தான் வீட்டு வாடகை கட்டப்பா, நீ ஏன் கட்ட போறா?
என்ன நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் ஆகணும்.
ஏ ஆனா ஒண்ணுடா, இதை மாத்து அதை மாத்துன்றான், எல்லாம் தம்முனுக்குறாங்க, எல்லாம் தம்முனுக்குறாங்க.
என்ன? ஆமா உண்மைதான்.
ஆனா இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், 3 மாசத்துக்கு ஒரு முறை பொண்டாட்டி மாத்துறான போறான்.
ஏ ஏ
அப்பதான் கிளம்பி போறாங்க ஜனங்க.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா.
வரும் பாடுறா கோஞ்சாமி சொல்லிட்டு போறான் பாரு.
சரி சரி போயிட்டு வாடா. வேலை கிடைத்து விட்டது. எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அம்மா.